திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா சீவல் சரகு ஊராட்சியில் கூட்டுறவு கலை கல்லூரியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு புதிதாக சேர்ந்துள்ள மாணவர்களுக்கான துவக்க விழாவை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி துவங்கி வைத்தார்.
ஒன்று தான் ஐயா மூன்று கல்லூரிகள் இருக்குது.
அப்பொழுது, தமிழகம் முழுவதும் தேவைக்கேற்ப கல்லூரிகளை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வருகிறார். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆத்தூர் தொகுதியில் இரண்டு கல்லூரிகள், ஒட்டன்சத்திரத்தில் இரண்டு கல்லூரிகள், நத்தத்தில் கலைக்கல்லூரி தொடங்கப்பட்டுள்ளது என்று கூறினார். திண்டுக்கல்லில் இந்த விழாவில் இந்த கல்லூரியின் முதல்வர் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் திரு குருமூர்த்தி, அரசு அதிகாரிகள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அவர்களை வைத்து கல்லூரியை திறந்து புதிய வளாகத்துக்கு போக இருக்கோம். புதிய வளாகத்துக்கு போயாச்சுன்னா நான் உங்களை எல்லாம் அடிக்கடி நேரில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்கும். ஏன்னா அதுக்கு அதுக்காக நான் காத்துக்கிட்டே இருக்கேன் வராமல். கண்டிப்பாக புதிய தொடர்ச்சியாக இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சிக்கு அவரவர்கள் கருத்துக்களையும் எந்தெந்த காலகட்டத்திலே என்னென்ன அவர்களுடைய ஆலோசனைகளை தெரிவிக்கின்றார்களோ அவையெல்லாம் இதனுடைய வளர்ச்சிக்கு.
VEDHAA நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வம்.